எல்லாருமே உணவோடனே சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நோய் வராமல் நீண்ட நாள் பார்த்துக்குது. இப்படி எல்லாம் ஒரு இலை தலை ஒரு சின்ன ஒரு குச்சி எறும்பு கடிச்சுன்னா கூட பக்கத்தில் இருக்கிற தலையை டக்குன்னு கிள்ளி நீங்கள் அந்த இடத்துல தேய்ச்சி பாருங்க. அந்த சாறு இருக்குதுன்னா ஒரு அஞ்சு சென்டில் ஒரு விவசாயி எல்லா பழமரங்களும் காய்கறிகளிலிருந்து கொழிஞ்சி, ஆரஞ்சு, எலுமிச்சை, விழா, நாவல், சீத்தா, சரி இத்தனை மரங்களும் அதில் ஒரு அஞ்சு அடி பத்து அடி கேப்பில் வச்சுட்டா இன்டர்கிராப். நான் டெய்லியும் வயலுக்கு போகும்போது அப்படி இருக்க கிள்ளி வாயில் போட்டு மென்று முழுங்கிடுவேன்.
எல்லாருமே சாப்பிடலாம் எங்கய்யா?
எல்லாருமே எல்லாம் எந்த அதுக்கு பத்தியுமே கிடையாது. இந்த நோய்க்கு தான் இது, வேறு நோய்க்கு கெடுத்துங்கிறதுலாம் இல்லை. எல்லாருமே காட்டுக்குள்ளார வந்து வேப்பந்தலை கூட கொழுந்து அப்படியே வயலில் போய் பார்த்தோன்னா வயலுக்கு போய் கிராமத்தில் வந்து பாருங்கள், அந்த தலையை அப்படியே பிடுங்கி அப்படியே மென்று சாப்பிடுவாங்க. அந்த ஓம வாசம் அடிக்கிறனால ஓமவல்லின்னு அந்த அந்த பிளான்ட்டுக்கு பேர்.
ம்
உடம்பு ரத்தம் சம்மந்தப்பட்ட அந்த குழாய்களை இந்த பூமியே ரெண்டு சுற்றுற அளவுக்கு இந்த பூமி இந்த தலையிலிருந்து கால் வரலாம் போகிறதுக்கு உடல் நரம்புகள்லாம் குழாய்கள்லாம் பூமியே ஒரு ரெண்டு சுற்று போடலாம். அவ்வளவும் இந்த கொஞ்சோண்டு அஞ்சாறு அடி உட உடல்லையே அடங்கி இருக்கு. பண்ணக்கூடிய ஒரே பொருள் அதுதாம்மா.
ம்
ரொம்ப நலமாக வச்சுக்குது. அந்த கீரைகள் வந்து அந்த ஒவ்வொன்றுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. தனி சத்துக்கள் எதுவும் இல்லை, எல்லா கீரையிலும் டோட்டலாக இருக்குது.
ம்
அந்த முருங்கைக்கீரை அதிக சத்து இது. அகத்திக்கீரையும் அகம் புறம் அந்த வெளிப்பகுதி பகுதியில் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு அதுதான் அகத்திக்கீரைங்கிறது அதுதாம்மா.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஹலோ மக்களே, welcome to health king. நம்ம முருகேசன் ஐயா வந்து நிறைய விவசாயத்தை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க இளைஞர்கள் எப்படிலாம் விவசாயம் பண்ணணும், நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் நிறையா சொன்னார். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த பருவநிலைக்கு எப்படியெல்லாம் போடணும் அப்படின்ட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. நமக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணார் டீட்டெயிலாக. அது மட்டும் இல்லாமல் ஐயா, இப்போ வந்து எல்லாத்துக்குமே நம்ம ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். இப்போ இயற்கையிலேயே நமக்கு நிறைய மருத்துவம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவ குறிப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதுதாங்க ஆவாரம் பூ உடல் டோட்டலாக பராமரிச்சுக்குதுங்க. முடக்கத்தான் முடக்க ஜாய ஜாயிண்ட் ஜாயிண்ட் வர்ற பெயின்லாம் தடுக்குதுங்க. வாத நாராயணன் அந்த வாதம் அந்த ஒரு சில பொருள் சாப்பிட்டா அங்கங்கே பிடிச்சி முதுகு பிடிப்புலாம் வருது, கை கால் பிடிப்புலாம் வருது, அது தடுக்குதுங்க.
வாழை இலை அதை பற்றி.
வாழை இலை வைட்டமின் டி சத்து நிறைந்ததுங்க. அந்த உடலில் தோல்லாம் எந்த இதுவும் வராமல் பார்த்துக்குது. எலுமிச்சை, கொழிஞ்சு, ஆரஞ்சு இதெல்லாம் வைட்டமின் சி நிறைந்த பொருள். தேன் தேன் வந்து டோட்டலாக எல்லா மூலிகை பூக்கள் இருந்தும் அந்த தேன் கொண்டாந்து கொடுக்குது. அதுதான் முதுமையில் தேன் அவசியம். எல்லாருமே உணவோடனே சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நோய் வராமல் நீண்ட நாள் பார்த்துக்குது. இப்படி எல்லாம் ஒரு இலை தலை ஒரு சின்ன ஒரு குச்சி எறும்பு கடிச்சுன்னா கூட பக்கத்தில் இருக்கிற தலையை டக்குன்னு கிள்ளி நீங்கள் அந்த இடத்துல தேய்ச்சி பாருங்க அந்த சாறு, உடனே அது குணம் ஆகிடும். அதுதான் ஆர்கானிக் இயற்கையினுடைய மூலிகை. இது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். நமக்கு தெரியல எல்லாத்தையுமே கலைன்னு சொல்கிறோம். ஒரு சோளம் கல் குச்சி வச்சுருக்கோம்னா அதில் மற்றது முளைச்சா அது கலை.
மற்றது இருக்கிற இடத்துல இந்த குச்சி முளைச்சா அது களை. ஆனால் எல்லாமே மூலிகை தான். அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் காலங்கள் காலங்களாக முனிகள் ஞானிகள்லாம் அவங்க அதிலேயே முடிச்சிட்டாங்க. அதுலேயே இந்த மூலிகை, இந்த தாவரம் இந்த நன்மை செய்யுது, ஆடாதோடா, இதெல்லாமே நல்ல மூலிகை தான். அந்த கத்தாழை பற்றிய சோற்று கற்றாழை டோட்டலாக உடம்பு குளிர்ச்சியாக பண்ணுறதுங்க. அந்த உடம்பு சூடேறி அங்கங்கே கொப்பளங்கள் வரும் காலத்தில் அந்த சோற்று கற்றாழை ஒரு இருபது கிராம் இருபது கிராம் டெய்லி சாப்பிட்டோம்னா அந்த உடல் வெப்பங்கிறதே வராது. எவ்வளோ வெயிலில் வேலை செஞ்சாலும் உடம்பு குளிர்ச்சியாக பார்த்துக்கும். அதுக்கு தான் அந்த வேளாம்பழம், தர்பூசணி, வெள்ளரிக்காய், இதெல்லாம் குளிர்ச்சி பொருள். எலுமிச்சை, கொழிஞ்சி, ஆரஞ்சு, இது எல்லாமே நிறையா சாப்பிட்ணும். ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குதுன்னா ஒரு அஞ்சு சென்ட்டில் ஒரு விவசாயி எல்லா பழ மரங்களும் காய்கறிகளிலிருந்து கொழிஞ்சி, ஆரஞ்சு, எலுமிச்சை, விழா, நாவல், சீத்தா, செரி, இத்தனை மரங்களும் அதில் ஒரு அஞ்சு அடி பத்து அடி கேப்பில் வச்சுட்டா இன்டர் கிராப் இருபது அடி நீண்ட மா பழம் இதெல்லாம் உலகமே விரும்பி சாப்பிடக்கூடிய மா பழம் வாழை. அதுக்கு மத்தியில் சென்டரில் சின்ன சின்ன பழங்கள் தர்றது கொழிஞ்சி ஆரம்பித்து எலுமிச்சை, கருவேப்பிலை, ஒரு முருங்கை செடி. முருங்கையில் தலையில் இருக்கக்கூடிய கீரையினுடைய மகிமை வேறு எதுலேயுமே இல்லை. அதை அதனால் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு டீ பாட்டில் சட்டியில் வச்சுக்கிட்டு முருங்கை செடி நட்டு வச்சுக்கிட்டு அந்த கீரையை டெய்லியும் ரெண்டு ரெண்டு ரெக்கு எல்லா குழம்புலையும் போட்டோம்னா எந்த நோயுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை பற்றி எல்லாருமே இதை ஒன்றாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், அஞ்சாம் கிளாஸ் பசங்க புஸ்தகம் தமிழ் புஸ்தகத்துலேருந்து வாங்கி படித்து பாருங்கள். ஒவ்வொரு கீரைகளுடைய மகிமையும் அரசாங்கம் சொல்லிகிட்டு இருக்குது. அதை ஒவ்வொரு பெற்றோர்களும் அவங்க பிள்ளைங்க படிக்கிற புஸ்தகத்தை வாங்கி படிக்கணும், புரட்டி பார்க்கணும். அதில் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா, கீழாநெல்லி எந்த அளவு நம்ம உடம்புக்கு நல்லதுங்க ஐயா?
கீழாநெல்லிமா அந்த மஞ்சக்காமாலைங்கிற எந்த நோயுமே வர்றதுக்கெல்லாம் தடுக்கிற ஒரே பொருள் அந்த கீழாநெல்லியில் மட்டும்தான் இருக்குது.
ம்.
அப்புறம் மருத்துவத்துக்கு போனால் மருத்துவர்கள் காமாலையனுடைய வைத்தியம் பண்ணுறாங்க. அந்த கீழாநெல்லி எக்கச்சக்கமாக எந்த இடம் பார்த்தாலும் முளைச்சி கிடக்கும். காலில் பட்டால் குத்திடும் அந்த முள் மாதிரி.
ம்.
அந்த மேலே விளைஞ்சா மேலே நெல்லி, அரை நெல்லி, பெருநெல்லி, கீழே விளைஞ்சா கீழே நெல்லி, ரெண்டும் ஒரே வடிவத்தில் தான் இருக்குது. அதனால தான் அந்த கீழே கீழே விளைஞ்சா கீழே நெல்லிக்கிறாங்க. அந்த டெய்லியும் நான் டெய்லியும் வயலுக்கு போகும்போது அப்படி இருக்க கிள்ளி வாயில் போட்டு மென்று முழுங்கிடுவேன்.
எல்லாருமே சாப்பிடலாம் எங்க ஐயா?
எல்லாருமே எல்லாம் எந்த அதுக்கு பத்தியுமே கிடையாது. இந்த நோய்க்கு தான் இது, வேறு நோய்க்கு கெடுத்துங்கிறதுலாம் இல்லை. எல்லாருமே காட்டுக்குள்ளே வந்து வேப்பந்தலை கூட கொழுந்து அப்படியே வயலில் போ பார்த்தோன்னா வயலுக்கு போகும்போது வரப்பில் முளைச்சிருக்கோம். ஆசையாக இருக்குது அந்த கொழுந்து பார்த்தா அப்படியே ஒரு கை கையை போட்டு உருவி அப்படியே மரக்கு மரக்குன்னு மென்று முழுங்கிடுவேன். அதை ருசி பார்த்தீங்கன்னா தான் கசக்கும். அப்படியே மரக்கு ருசி பார்க்காம மென்று டப்புன்னு முழுங்கிட்டு தண்ணி குடிச்சிருங்க, அவ்வளோதான்.
தூதுவளை எந்த அளவு உடம்புக்கு நல்லதுங்க ஐயா?
தூதுவளையும் அப்படியே தான். நிறைய சாப்பிட்லாம் தூதுவளையை.
ம். இப்போ வந்து
தூதுவளை ரசம் வைக்கலாம், சட்னி வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், எல்லா குழம்பையும் போடுங்க. எல்லா கீரைகளும் மூலிகையில வச்சுங்க. ஒவ்வொரு தலை இதில் ஒரு இருக்குது, அதில் ஒரு இருக்க போட்டு கூட்டு குழம்புன்னு சொல்லி நிறையா வைக்கலாம்.
இப்போ கற்பூரவள்ளி, அதாவது ஓமவல்லின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து உடம்புக்கு எந்த அளவு நல்லது?
ஓமவல்லி கற்பூரம், ஓமவல்லி கற்பூரவல்லி கிராமத்தில் வந்து பாருங்கள், அந்த தலையை அப்படியே பிடுங்கி அப்படியே மென்று சாப்பிடுவாங்க. அந்த ஓம வாசம் அடிக்கிறனால ஓமவல்லின்னு அந்த அந்த பிளான்ட்டுக்கு பேர்.
ம்.
உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியது அதுதான் ஓமவல்லி, குளிர்ச்சி தரக்கூடியது, எதிர்ப்பு சக்தி.
ஓகே, இந்த பிரண்டை அது எப்படி சாப்பிடலாங்க ஐயா? எந்த அளவு நல்லது உடம்புக்கு?
பிரண்டை வயிறு சம்மந்தப்பட்ட அத்தனை நோயும் அதுதான். சீரகம், சீரகம்னா சீர்னா அகம்னா உள்ளுக்குள்ளார வயிறு, அதுக்கு பேர் சீரகம்.
ம்.
நல்லா பண்ண சீர்படுறது, சீர்பட்டுட்டான் அவன் சீர்பட்டான் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் சீரகம். ஓமவல்லி அதே தான், ரெண்டும் ஒரே வைத்தியம் தான் செய்யுது. இது கிடைக்கிறவங்க இதை சாப்பிடலாம். டெய்லி எல்லா குழம்பையும் குழம்பு தாளிக்கும் போது அதுதானே போடுறாங்க. அந்த சீரகம் இல்லாமல் மூலிகையே இல்லை.
ம்.
அது உடம்பை வளப்படுத்துறதுக்கு இதுதான் ரெண்டும் ஓமவல்லியும். அதை ஓமவல்லி டைரெக்டாக பொரிச்சு சாப்பிட்லாம், அதை வந்து சாம்பார் சட்னியில் போட்டு சீரகம் சாப்பிட்லாம்.
இப்போ இந்த கீரை வகைகள்லாம் எதெல்லாம் ஐயா உடம்புக்கு நல்லது? அதெல்லாம் எப்படி சாப்பிடணும்? எல்லாருமே சாப்பிடலாமா? அந்த
எல்லா கீரைகளும் அந்த தானியத்திலிருந்து தான் வருதுமா. கொத்தமல்லி, கொத்தமல்லி கீரை அது எவ்வளோ உடம்பு வளர்ச்சியாக குளிர்ச்சியாக வச்சுக்கின்னு தெரியும்.
ம்.
அதே புதினா, உடம்பு ரத்தம் சம்மந்தப்பட்ட அந்த குழாய்களை இந்த பூமியே ரெண்டு சுற்றுற அளவுக்கு இந்த பூமி இந்த தலையிலிருந்து கால் வரலும் போகிறதுக்கு உடல் நரம்புகள்லாம் குழாய்கள்லாம் பூமியே ஒரு ரெண்டு சுற்று போடலாம்.
ம்.
அவ்வளவும் இந்த கொஞ்சோண்டு அஞ்சாறு அடி உட உடல்லையே அடங்கிருது.
ம்.
இதை நீட்டுனா பூமி ரெண்டு சுற்று சுற்றலாம். அதில் எங்கேயுமே தடைகள் பிரேக்குகள் ஆகாமல் இருக்கணும்னா அவன் கரு உருவான நாள்லேருந்து சாகிற வரலும் உணவில் குறையில்லாமல் இந்த நாம் சொல்லக்கூடிய இயற்கையில் ஆர்கானிக்கான உணவு முறையில் சாப்பிட்டு வந்தால் அந்த உடலில் எந்த ட்ரபுளுமே வராது. ஒரு போகிற நாளைக்கு சாப்பாட்டுக்கு இல்லாமல் இல்லை சாப்பிடாம அந்த வேண்டாங்கிற பொருளை சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறான் பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் வாய்க்காலில் தண்ணி உடச்சிட்டா கட்ட முடியலைங்கிற மாதிரி அந்த டியூப்பில் எங்கேயாச்சும் ஒருத்தர் டேமேஜ் ஆகிட்டா அல்லது வறட்சியில் சாப்பிடாதனால வசதி இருக்கான் அவன் பட்டினி கிடந்தா இல்லை சா வேறு பொருளை சாப்பிட்டுக்கிட்டா உணவு இல்லாமல் இருப்பான். அந்த குடலில் அந்த இடத்துல டேமேஜ் ஆகிடும். எந்த இடத்துல டேமேஜோ அந்த இடத்துல பிளட்டு போகாமல் அடைக்கப்படும்.
ம்.
அதுதான் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறது காரணம்.
ம். இப்போ அகத்துக்கீரை எந்த அளவு உடம்புக்கு நல்லதுங்க ஐயா?
அகத்துக்கீரை உடம்பை குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஒரே பொருள் அதுதாம்மா.
ம்.
ரொம்ப நலமாக வச்சுக்குது. அந்த கீரைகள் வந்து அந்த ஒவ்வொன்றுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. தனி சத்துக்கள் எதுவும் இல்லை, எல்லா கீரையிலும் டோட்டலாக இருக்குது.
ம்.
அந்த முருங்கைக்கீரை அதிக சத்து இது. அகத்துக்கீரையும் அகம் புறம் அந்த வெளிப்பகுதி பகுதியில் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு அதுதான் அகத்திக்கீரைங்கிறது. அதுதாம்மா அந்த பொருள் தான். அந்த என்ன பண்ணுதோ அதுதான் பெயராக வச்சுருக்காங்க. அகத்திக்கீரை, முடக்கத்தான், இந்த சீரகம், இதெல்லாம் அதனால தான் அந்த பொருள் தான் பெயர்.
ம்.
அந்த பெயரும் இருந்தால் அந்தந்த நோய்க்கு அந்த மருந்து.
இப்போ நம்ம சாப்பிட்ற எல்லா விஷயத்துலையும் இருக்கிறது மேக்ஸிமம் மஞ்சள். அது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக கலருக்காக அந்த மாதிரி போடுறோம். அந்த மஞ்சள்ல எவ்வளோ நன்மைகள் இருக்குங்க ஐயா?
கர்க்குமின்னு அதில் ஒரு கெமிக்கல் இருக்குமா, அதை உடலை வளப்படுத்துறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி எந்த நோய்கிட்ட வந்தாலும் ஒரு இப்போ அந்த டாக்டர் கௌதம் டாக்டர் சொன்னார், மில்லியன் வகை வைரஸ்கள் இருக்குது, நாம் ரெண்டு லட்சம் வைரஸ் தான் நம்ம மருத்துவம் கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்.
அப்போ மீதிலாம் எந்த நேரத்தில் எந்த நோய் எப்படி தாக்குது. இப்போ இந்த இடத்துல எக்கச்சக்கமாக நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவும் இருக்குது, வைரஸ்களும் இருக்குது.
ம்.
அது எந்த நோய் எந்த மருந்து எது கூடப்படுத்துகிறது அந்த அதுக்கான அதுக்கான படிப்பு டாக்டருக்கானங்களாம் அதை ரிசர்ச் பண்ணாக்க அதை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதை டோட்டலாக எல்லாம் தடுக்கிறது இந்த மஞ்சள் தான்.
ஓகே, ஐயா வந்து ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நம்ம எல்லாமே சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஹாஸ்பிட்டலை தேடி போகிறோம். ஆனால் நம்மளை சுற்றியே எல்லாத்துக்குமான வைத்தியம் இருக்குன்னு ஐயா வந்து சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இன்னும் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் நிறைய விஷயத்தோட நான் ஐயா கூட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.